Welcome to our channel. இந்த வீடியோவில் T N P S C new syllabus படி ஜென்ரல் தமிழில் வரக்கூடிய UNIT four கலைச்சொற்கள் அறிவோம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த கலைச்சொல் அறிவோம் அந்த டாபிக்லேயே ஃபுல்லாகவே அவங்க ஒரு டென் கொஸ்டின்ஸ் கவர் பண்ண போகிறாங்க, அப்படி தான் கொடுத்துருக்காங்க அந்த சிலபஸ்லேயே. ஸோ நீங்கள் ரெகுலராக இந்த வீடியோஸ் பார்த்தாலே கண்டிப்பாக அந்த டென் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறவங்க, T N S R B exam prepare பண்ணுறவங்க எல்லாமே இந்த வீடியோ பாருங்கள், எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஎன்எஸ்டிசிலையுமே போன முறை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த எக்ஸாமில் இது சம்மந்தப்பட்ட கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வலஞ்சுழி, கிளாக் வைஸ். இங்கே ரைட் டர்ன் அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ்னு அர்த்தம். இடஞ்சுழி, ஆன்டி கிளாக் வைஸ். கிளாக் வைஸ்னால் வலஞ்சுழி, இடஞ்சுழினா ஆன்டி எகைன்ஸ்ட், திரும்ப இடப்பக்கமாக சுற்றுது இல்லையா, அப்போ ஆன்டி கிளாக் வைஸ். இணையம், இன்டர்நெட். இணையம் அப்படின்னா இன்டர்நெட். குரல் தேடல், வாய்ஸ் சர்ச். வாய்ஸ்னா குரல், சர்ச்னா தேடல். இது வந்து டைரக்டாகவே இருக்குது. வாய்ஸ் சர்ச்னா குரல் தேடல். தேடு பொறி, சர்ச் என்ஜின். தேடு, சர்ச் பண்ணுறதுனா தேடுறதுன்னு சொல்லுவாங்க. இதை சர்ச் பண்ணி பாருன்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம காமனாக, அப்போ தேடி பாருன்னு சொல்லுவோம். பொறினா இங்கே என்ஜின். ஸோ தேடு பொறி, சர்ச் என்ஜின். தொடுதிரை, டச் ஸ்க்ரீன். டச் பண்ணுறதுனா என்னது? தொடுறது. திரைனா ஸ்க்ரீனு. மேக்ஸிமம் டைரெக்டாக தான் இருக்கும். இந்த இந்த டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் ஈஸியாக தான் இருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ நடந்த T N S T C driver cum கண்டக்டரில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தொடுதிரை, டச் ஸ்க்ரீன். முகநூல், ஃபேஸ்புக். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டட் கொஸ்டின். முகநூல், ஃபேஸ்புக். செயலி, ஆப். புலனம், வாட்ஸ்அப். புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப், ஜென்ரலாக ஆப் அப்படின்னா செயலி. ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். மின்னஞ்சல், இமெயில். கண்டம், கான்டினென்ட். கான்டினென்ட்னா கண்டம் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஏஷியா இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் கண்டம் தான். தட்ப வெப்பநிலை, கிளைமேட். உங்களுக்கு கிளைமேட்டும் வெதரும் கன்ஃபியூஸ் ஆகும், இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளைமேட்டு இப்போ சுற்றி இருக்க டெம்பரேச்சர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க கிளைமேட்னா. ஸோ அது high temperature, low temperature, cool temperature எப்படி வேணால் இருக்கலாம். அது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிளைமேட்டில் வந்துடும். தட்ப வெப்பநிலை அப்படின்னா கிளைமேட். வானிலை, இதுதான் வெதர். இப்போ வானிலை அறிக்கை, வெதர் ரிப்போர்ட் அப்படி பார்ப்போம் இல்லையா, நம்ம டிவியில் அடிக்கடி பார்ப்போம், அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். வானிலை அறிக்கைன்னா வெதர் ரிப்போர்ட். இது ரெண்டும் உங்களுக்கு வந்து எக்ஸாம் டைமில் கன்ஃபியூஸ் ஆகும், அதனால தெளிவாக புரிஞ்சுக்காங்க. வானிலை டபிள்யூ இல்லைன்னா இப்படி போட்டுக்காங்க, டபிள்யூ வானிலை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளைமேட்னா தட்பவெப்பநிலை, த சி போட்டுக்காங்க, வாக்கு டபிள்யூ. இப்படி ஒரு க்ளூ வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வலசை, மைக்ரேஷன். இந்த பறவைகள்லாம் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருக்கு இல்லையா, அந்த டேர்ம் தான் பார்த்தீங்கன்னா வலசை போதல். அப்போ மைக்ரேஷன். புகலிடம், சாங்சுரி, பேர்ட் சாங்சுரி அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது புகலிடம். புவி ஈர்ப்பு புலம், கிராவிடேஷனல் ஃபீல்டு. கிராவிடேஷன் அப்படின்னாலே புவி ஈர்ப்பு, இந்த விசை அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. அப்போ கிராவிடேஷனல் ஃபீல்டுனா புவி ஈர்ப்பு புலம். செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். மீ திறன் கணினி, சூப்பர் கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர்னா கணினி தெரியும். மீ திறன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறதா, ஐ மீன் கொஞ்சம் அட்வான்ஸ்டு அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்களேன். அப்போ அது வந்து சூப்பர் கம்ப்யூட்டர். செயற்கைக்கோள், சேட்டிலைட். நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ். ஜென்ரலாக நுண்ணு ஸ்மார்ட் பர்சனாக நம்ம நுண்ணறிவு உள்ளவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நீங்கள் எப்படி எப்பவும் பார்க்கணும்னா அவங்க கரெக்ட் மீனிங் அங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அது கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ இன்டெலிஜென்ஸ் தான் நுண்ணறிவு. நாலேஜ்னு ஜஸ்ட் அறிவு அப்படி சொல்லுவோம். இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு தான் இது கரெக்டாக இருக்கும். இது மேட்ச் பண்ணுங்கள். இதுதான் இதுக்கு சரியான விடை. மின் அஞ்சல் அப்படின்னா இமெயில், இப்போ தான் பார்த்தோம் நம்ம ஆல்ரெடி, இது வந்து இண்டிவிஜுவல் கொஸ்டின்லேயே பார்த்துட்டோம். மின் நூலகம் அப்படின்னா நூலகம்னா நமக்கு தெரியும் லைப்ரரி. அப்போ மின்னா இ, இப்போ இ லைப்ரரி அப்படின்னா மின்னூலகம். மின் நூல், நூல்னா புக்கு, மின்னூல்னா இ புக்கு. மின் இதழ்கள் மெகசின், இ மெகசின். இது வந்து உங்களுக்கு கேட்கலாம், ஏன்னா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால இது கேட்கலாம். மின் இதழ்கள் இ மெகசின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க எக்ஸாம்லேயும். மேல்நிலை பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல், அதான் மேல்நிலை பள்ளி. குறுந்தகடு, காம்பேக்ட் டிஸ்க், சிடி, அதுதான் குறுந்தகடுன்னு சொல்லுவோம், காம்பேக்ட் டிஸ்க். கல்வி, எஜுகேஷன். தொடக்கப்பள்ளி, பிரைமரி ஸ்கூல். மேல்நிலை பள்ளினா ஹையர் செகண்டரி ஸ்கூலு, பிரைமரி ஸ்கூல்னா தொடக்கப்பள்ளி. நூலகம் ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க, அப்போ வெறும் லைப்ரரி. மின் நூலகம்னா தான் இ லைப்ரரி கொடுக்கணும், வெறும் நூலகம் கொடுத்துருந்தா லைப்ரரி தான். மின் படிக்கட்டு, எஸ்கலேட்டர், பெரிய பெரிய மால்லெல்லாம் போகும் இல்லையா, நகர்ந்துக்கிட்டே இருக்கும்ல, அதுதான். ஸ்டெப்ஸுன்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது, இது வந்து எஸ்கலேட்டர், அதுக்கு எக்ஸாக்ட் பேர் மின் படிக்கட்டு. மின் தூக்கி, லிஃப்ட்டு, தூக்கி அப்படியே லிஃப்ட் பண்ணிட்டு தானே மேலே போகுது, அதனால் அதுக்கு பேர் மின் தூக்கி, லிஃப்ட்டு. நல்வரவு, இது ஈஸி, welcome சொல்வோம், தான் நல்வரவு. ஆயத்த ஆடை, ரெடிமேட் ட்ரெஸ், அதான் ஆயத்த ஆடை. சிற்பங்கள், ஸ்கல்ப்சர்ஸ், பெயிண்டிங்ஸ்லாம் வந்து ஓவியங்களில் வரும். சிற்பங்கள்னால் இப்போ செதுக்குவாங்க இல்லையா, அப்போ ஸ்கல்ப்சர்ஸ், இது மட்டும் தான் கரெக்டு. ஒப்பனை, மேக்கப், சில்லுகள், சிப்ஸ். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால இது கேட்பாங்க அடிக்கடி. சிப்ஸ்னால் சில்லுகள். சிற்றுண்டி, டிஃபன். இது மேட்ச் பண்ணுங்கள். இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியிலே. ஸோ இதற்கான விடை இதுதான். மின்னணு வணிகம், இ காமர்ஸ், இணையதள வணிகம், ஆன்லைன் ஷாப்பிங். ஆக்சுவலாக இது ரெண்டும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க, மாற்றி கூட எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இணையதளம், இணையதளம்னா ஆன்லைனில் நம்ம வந்து ஷாப் பண்ணுறது, அதுதான். இங்கே ஈ வந்திருக்கு இல்லையா, அது வந்து வந்தால் மின்னணு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இ காமர்ஸ், காமர்ஸ் தான் வணிகம் ஜென்ரலாக தெரியும். இங்கேயும் கா வணிகம் தான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் சொல்ல வரேன், ஈயை ஞாபகம் வச்சுக்கோங்க. இ காமர்ஸ் மின், ஏன்னா மின் அஞ்சல், மின் முகவரி அப்படி தானே பார்த்துட்ருக்கோம். ஈனா மின்னுன்னு வரணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் வராது. அப்போ மின்னணு வணிகம் இ காமர்ஸ், இணையதள வணிகம் ஆன்லைன் ஷாப்பிங். தென் உங்களுக்கு மின்னணு மையம் டிஜிட்டல், பணத்தால் கரன்சி நோட், காசோலை செக்கு, வரைவோலை டிமாண்ட் டிராஃப்ட், இதுவும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிப்பீங்க. இதுக்கு வந்து காசோலை சி போட்டு வச்சுக்காங்க. வரைவோலைக்கு டிடி, டிமாண்ட் டிராஃப்ட்னா டிடி, டிடி எடுக்க சொல்லுவாங்க இல்லையா சில எக்ஸாமுக்கு, அது மாதிரி டிடி வ வ டிடி ஞாபகம் வச்சுக்காங்க. இது வந்து காசி ஞாபகம் வச்சுக்காங்க. காசி ஊர் பேர் கூட நீங்கள் சும்மா ஞாபகம் வச்சுக்கலாம், ஒரு கன்ஃபியூஷன் வராமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா டக்குன்னு உங்களுக்கு எக்ஸாமில் கன்ஃபியூஷன் வராமல் இருக்குன்னா. அப்போ காசோலை செக்கு, வ டி போட்டிங்கன்னா வரைவோலை டிமாண்ட் டிராஃப்ட். வங்கி பேங்க்கு, ரத்த வங்கின்னு கொடுத்தா பிளட் பேங்க் வரும். ஜென்ரலாக வங்கினா பேங்க்கு. கடன் அட்டை கிரெடிட் கார்டு. பற்று அட்டை, இது மறைச்சிக்கோ, நான் இங்கே கொடுத்துட்றேன். டெபிட் கார்டு, பற்று அட்டைனா டெபிட் கார்டு இஎன்ஆ. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி கன்ஃபியூஸ் வரும். அதாவது இப்போ நம்ம கிரெடிட் கார்டு எதுக்கு வாங்குகிறோம், கிரெடிட் கார்டில் என்ன தராங்க? ஏன்னா இந்த கொஸ்டின் எப்போ நான் வீடியோ போட்டாலுமே நிறைய பேருக்கு இது மாறி மாறி வருங்கிற கன்ஃபியூஷன் வரும். நம்ம வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறாங்கிறத பொறுத்து நீங்கள் இந்த கொஸ்டினுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரெடிட் கார்டே நமக்கு அவங்க கடன் கொடுக்கறது தான். அந்த கிரெடிட் கார்டு வச்சுருந்தா நம்ம அவங்கள்ட்ட கடன் வாங்கிக்கலாம், அப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணுறோம், அதுதான். ஸோ அதனால் எப்போவுமே கிரெடிட் கார்டு அப்படின்னா கடன் அட்டை, ஓகேங்களா? பற்று அட்டை அப்படின்னா டெபிட் கார்டு. நம்ம யூஸ்வலாக ஏடிஎம் கார்டெலாம் வச்சுருப்போம் இல்லையா, அது வந்து பற்று அட்டை. ஒரு சேலரி அக்கௌண்ட் வந்து யூஸ் பண்ணிப்போம், அங்கேருந்து அமௌண்ட் நமக்கு வரும், நம்மளோட அந்த பற்று அட்டைக்கு தான் வரும் அமௌண்ட், ஓகேங்களா? ஸோ அது வந்து என்னென்னா டெபிட் கார்டு, இல்லைன்னா படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. படின்னு நம்ம இப்போ தமிழில் யூஸ் பண்ணுவோம், அதுவே நீங்கள் இங்கிலீஷில் படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. இதெல்லாம் சின்ன சின்ன க்ளூ உங்களுக்கு தகுந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி கொஸ்டின் டக்குன்னு வந்து கன்ஃபியூஸ் ஆகும், அதனால சொல்கிறேன். படி அப்போ பற்று அட்டை டெபிட் கார்டு, கடன் அட்டை கிரெடிட் கார்டு, வந்து காசி, இதுக்கும் அந்த காசி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இது மேட்ச் பண்ணுங்க. இது வந்து டைரெக்டாகவே கொடுத்துருக்கேன். தொழில் முனைவோர் ஆண்டர்பனர், ஆண்டர்பனர்னா தொழில் முனைவோர். பாரம்பரியம் ஹெரிட்டேஜ். நுகர்வோர் கன்சியூமர், நுகர்வோர் யாருன்னா கன்சியூமர். வணிகர் மெர்ச்சன்ட், இதுவும் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. இதை மேட்ச் பண்ணுங்க.
ஸோ இதுக்கு லாஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு, ஈஎன்ஆ. பண்டம், பண்டம் அப்படின்னா காமடட்டி. கடற்பயணம், கடற்பயணம்னா ஓஏஜ், இதான் கடற்பயணம். பயண படகுகள் ஃபெரிஸ். கலப்படம் அடல்ட்ரேஷன். கலப்படம் பண்ணுறாங்க இல்லையா, சிலதெல்லாம் செங்கல் தூள் போடுறது, காஃபி தூள் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களா, அது பேர்லாம் அடல்ட்ரேஷன் தான் கலப்படம். இது பார்த்துக்கோங்க. நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம். இலக்கியம் லிட்ரேச்சர். கலைக்கூடம் ஆர்ட் கேலரி. கலைனா ஆர்ட், கலைக்கூடம்னா ஆர்ட் கேலரி. மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. கீழ்கண்டவற்றுள் எது சரி? இதை செக் பண்ணுங்க நீங்களே. இதற்குரிய விட இதுதான். ஒன்று, மூணு மற்றும் நாலு சரி. இந்த ரெண்டும் அஞ்சும் அப்படியே மாற்றி கொடுத்துருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. தன்னார்வலர் அப்படின்னா வாலண்டியர்னு அர்த்தம். சமூக பணியாளர் சோஷியல் ஒர்க்கர். ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் இ தான் கரெக்டு. கீழ்கண்டவற்றுள் எது சரி? ரெண்டுமே சரி. மனிதநேயம்னா ஹியூமனிட்டி. யூஸ்வலாக நம்ம டேர்ம் வந்து சொல்லுவோம் பேசும்போது, ஒரு ஹியூமனிட்டி கூட இல்லை பாரு இவங்களுக்கு அப்படிலாம் பேசுவோம் இல்லையா, அது மனித நேயம். கருணைனா மெர்சி, மெர்சினா இரக்கம். இப்போ நம்ம ஒரு விலங்குகள்கிட்ட இரக்கம் காட்டுறது அதெல்லாம் மெர்சி கீழே வந்துடும். அது கருணை, மெர்சி ரெண்டுமே சரி. கீழ்கண்டவற்றுள் எது சரி? இரண்டும் சரி. டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. இப்போ ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அந்த உறுப்பை வந்து மாற்றி இன்னொரு இன்னொருத்தவங்கள்ட்டேருந்து வாங்கி இப்போ வைக்கிறாங்களே, அதான் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. நோபல் பரிசுனா நோபல் பிரைஸ் டைரக்டாகவே இருக்குது. அப்போ ரெண்டுமே சரி. சரக்குந்து லாரி. T N S T C prepare பண்ணுறாங்க. இந்த மாதிரி டைப் கொஸ்டின்ஸ் பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ரிலேட்டடாக இருக்கிறனா இது கேட்க வாய்ப்பு இருக்குது. சரக்குந்துனா லாரி. இப்போ ப்ரீவியஸ் இயரில் இது சம்மந்தமான கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். ஓஏஜ் சரியான கலை சொல்லை கண்டுபிடி. இப்போ தான் நம்ம இந்த வீடியோவிலே பார்த்தோம். கடற்பயணம். நம்ம அங்கே கொடுத்திருந்த கலப்படம், பயணப்படங்கள் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ஆன்சர் வந்து கடற்பயணம். இன்னும் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறாங்க, Madras high court driver exam prepare பண்ணுறவங்களுக்கு studymaterial வந்து எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயே உங்களுக்கு Tamil, G K and technical questions எல்லாமே கவர் ஆகிடும். T N P S C நாங்கள் இப்போ தான் மெட்டீரியல் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ரெடி ஆனதும் மற்றவங்களுக்கு நாங்கள் இன்ஃபர்மேஷன் சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சரியான கலை சொல்லை தேர்ந்தெடுக்க. நாட்டிக்கல் மைல். நாட்டிக்கல் மைல் அப்படின்னா கடல் மைல். இந்த கொஸ்டின்லாம் அடுத்தடுத்து நான் வீடியோவில் கவர் பண்ணிடுவேன். ஆன்டிபயோட்டிக். ஆன்டிபயோட்டிக் அப்படின்னா நுண்ணுயிர் முறி. இதுக்கு எக்ஸாக்டாக சொல்லணும்னா இப்போ நமக்கு ஒரு ஃபீவரோ இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷனோ வருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டேப்லெட் எடுத்துப்போம். அந்த டேப்லெட் பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக். ஃபீவரு, கோல்டு இதெல்லாம் எதனால் வருது? நுண்ணுயிரியால் வருது. அந்த நுண்ணுயிரை இது முறிக்குது. அதோட ஆக்டிவிட்டியை போய் இது தடுக்கும் ஆன்டிபயோட்டிக். அதனால தான் இங்கே எக்ஸாக்ட் மீனிங் என்ன, நுண்ணுயிர் முறி. இதுதான் அது கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். Saline soil. Saline சாயில்னா கலர் நிலம். அதே போல் கைட்லைன்ஸ். கைட்லைன்ஸ்னால் பின்பற்றத்தக்க வழிமுறைகள். இப்போ நம்ம பார்த்தாலும் அது சம்மந்தப்பட்ட ஒரு கொஸ்டின் இருக்குது பாருங்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல், சரியான இணையை தேர்க. இப்போ நான் சொன்ன அதே இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். கிரெடிட் கார்டு அப்படின்னா என்ன? இப்போ நீங்கள் நான் சொன்ன மாதிரி அந்த க்ளூ ஞாபகம் வச்சிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகாது. ஏன்னா இங்கே வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. டெபிட் கார்டு கொடுத்துருக்காங்க, டிஜிட்டல், ஆன்லைன் ஷாப்பிங் இதெல்லாம் இப்போ நம்ம பார்த்துட்டோம். கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை. கேஷி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை. ஒருவேளை டெபிட் கார்டு பற்று அட்டை நீங்கள் கொடுத்துருந்தாங்கன்னா அதுவும் கரெக்டாக இருக்கும். ஆனால் இவங்க சரியானது ஒன்று தான், சரியான இணைக்கு இதுதான் கரெக்டு. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மற்ற எல்லா கொஸ்டின்ஸுமே கவர் ஆகிடும். அவங்க மிஞ்சி போனால் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புக்ஸ்லேருந்து தான் கலைச்சொற்கள் அறிவோம் கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு பயப்பட வேணாம். கண்டிப்பாக அந்த டென் மார்க்ஸ் நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். அதனால் கண்டினியூஸாக நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. அப்பப்போ அந்த வீடியோ முடியும் போதே உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணிகிட்டே வந்துடுவேன். ஓகே, thank you for வாட்சிங். நீங்கள் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க.